தை மாதம் வரும், வெள்ளிக்கிழமை வரும், ஆனால் திதி வராது. ஆனால் இன்றைக்கி நம்ம திதி அந்த மாதிரி அமைஞ்சிருக்கு, அது ஒரு பெரிய விசேஷம். அப்புறம் வந்து இது நாளுடைய சிறப்பு. கோவில், நம்ம கோவிலுடைய சிறப்பு என்னன்னு கேட்டிங்கனாக்கா, மேற்க பார்த்து அம்பாள் நமக்கு அனுகிரகம் பண்ணுறா. எல்லா திசைகள்லையும் சுவாமி இருக்கிற மாதிரி மேற்கு அம்பாளுங்கிறது ரொம்ப அபூர்வமாக தான் அமையும். நம்மளாம் இப்போ கோவில் கட்டணும்னா நம்ம எல்லாரும் கிழக்கு பார்த்து தான் வைக்கணும் அப்படின்னு சாஸ்திரமா. ஆனால் இந்த மாதிரி இயற்கையாக அமைகிறது அப்படிங்கிறது, மேற்க பார்த்து அமைகிறதுங்கிறது ரொம்ப அபூர்வம். அந்த மேற்க பார்த்து அமையக்கூடிய அந்த கோவிலில் நம்ம இன்னைக்கு வந்து விளக்கு பூஜை பண்ணுறோம்னா என்ன சிறப்பு அப்படின்னா, இன்னைக்கு ஆறாம் தேதி இல்லையா, பிப்ரவரி ஆறு, இதிலிருந்து கரெக்டாக ஒரு மாதம் மார்ச் ஆறு வந்து சனி பெயர்ச்சி வருது. இந்த சனியோட திசை வந்து மேற்கு திசை. அந்த சனி பகவான் மேற்கு திசையை ஆளக்கூடியவர். வருண பகவான் வந்து மேற்கு திசைக்கு உரியவர். அந்த திசையை ஆளக்கூடியவர் வந்து சனி பகவான். பஞ்சமி திதி, இந்த மூன்று ஒன்னா கூடி வர்றதுங்கிறது அடுத்து எத்தனை ஐம்பது வருஷத்துக்கு அப்புறம் வருமா, நூறு வருஷத்துக்கு அப்புறம் வருமா, என்னைக்கு வரும் அப்படிங்கிறதே நமக்கு தெரியாது. இந்த நாளின் சிறப்புங்கிறது தை வெள்ளியில தேய்பிறை பஞ்சமி அப்படிங்கிறது வர்றதுங்கிறது இன்னைக்கு வந்திருக்கு. பஞ்சமிங்கிறது அம்பாளுக்கு நீங்க வந்து இந்த சகஸ்ரநாம அர்ச்சனை, லலிதா சகஸ்ரநாம அர்ச்சனை நம்ம பண்ணும் பொழுது தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாவது அர்ச்சனை வந்து பஞ்சம்யை நமஹா அப்படின்னு அந்த அம்பாலே பஞ்சமி திதியா இருக்கிறதாக. இப்ப சதுர்த்தினா விநாயகர், சஷ்டினா முருகர் சொல்றோம் இல்லையா, அது மாதிரி பஞ்சம்யை நமஹான்னு அந்த அஷ்டத்தை இப்ப நீங்க சொல்லும் போது சொல்லியிருப்பீங்க.